அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மெர்லின் ஷாஜினி. தேத்து இந்து கல்லூரி நாகர்கோவிலில் ஆய்வு பட்ட மாணவியாக செயலாற்றி வருகின்றேன். எனக்கு இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த தொன்மை தமிழ் மாநாட்டிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாநாட்டில் நான் மானிட விழுமியங்களில் பழமொழிகள் என்னும் தலைப்பில் ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்துள்ளேன். அவ்வாய்வு கட்டுரையை பற்றிய சில விளக்கங்களை நான் கூறலாம் என விளைகிறேன். என்னுடைய ஆய்வு தலைப்பானது மானிட விழுமியங்களில் பழமொழிகள். அதில் ஆய்வு சுருக்கமாக, ஆதி காலத்தில் அரசு தோன்றுவதற்கு முன்பு மனிதன் இயற்கையின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்று நாகரிக வளர்ச்சியின் காரணமாக ஒற்றுமை உணர்வு ஏற்பட்டது. அதன் காரணமாக மனிதனுக்கென பண்பாடு உருவாகியது. அந்த பண்பாட்டில் மனித வாழ்வை மேம்படுத்தும் வகையில் கடைபிடிக்க வேண்டிய பெரும் மதிப்புமிக்க வாழ்க்கை பண்புகள் விழுமியங்கள் என கூறப்படுகின்றன. நாம் எவற்றை இழந்தாலும் உயர்ந்த மானிட விழுமியங்களை இழந்துவிடலாகாது. ஆதலால் நாம் மனிதர்கள் என்று நம்மை அடையாளம் காட்டும் மனித விழுமியங்களை நாம் என்றென்றும் போற்றி பேண பாதுகாப்பது மனிதர்களாகிய நம்முடைய கடமையாகும். மானிட விழுமியங்களில் பழமொழிகளும் ஒன்றாக உள்ளது. பல்வேறு வகையான வாழ்வியல் கருத்துக்களை நாட்டுப்புறத்தில் வழங்கும் பழமொழிகளும் பழமொழி நானோரும் வகுத்துள்ளன. எனவே பழமொழி கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் ஒரு சிறந்த கருவூலமாக விளங்குகிறது. அத்தகைய பழமொழிகளின் தன்மையை விளக்கி கூறுவதே என்னுடைய இந்த ஆய்வு கட்டுரையினுடைய நோக்கமாகும். என்னோட ஆய்வு கட்டுரையில் முதுமொழி, முதுமை, முன்சொல், பழஞ்சொல், சொலவடை ஆகியவற்றை திறவு சொற்களாக பயன்படுத்தி உள்ளேன். மனிதனுடைய நம்பிக்கைகள், எண்ணங்கள், கருத்துக்கள் என்பவற்றின் உருவாக்கத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதே விழுமியங்கள் எனப்படும். ஒரு சமுதாயத்தில் விழுமியங்கள் கதைகள், பழமொழிகள், சமயம் என்பவற்றின் மூலமும் வெளிப்படுகின்றன. தமிழர் மத்தியில் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், திருக்குறள் போன்ற ஆக்கங்களிலும் பழமொழிகளிலும் தமிழர் சமுதாயத்தில் நிலவும் விழுமியங்களை காணலாம். அனுபவம் வாய்ந்த பெரியவர்களால் ஒவ்வொரு அனுபவத்தின் வாயிலாகவும் அடிக்கடி உபயோகப்படுத்தும் சொல் வழக்குகள் பழமொழிகள் என பெயர் பெற்றன. பழமொழிகளால் தமிழ் மக்களின் சமூக வாழ்க்கை, அரசியல், நீதிகள், கல்வி, வணிகம் போன்றவற்றை நாம் அறிய ஏதுவாக இந்த பழமொழிகள் அமைகின்றன. என்னுடைய இந்த ஆய்வு கட்டுரையானது பழமொழிகளை பற்றி விளக்கி கூறுவதால் விளக்க முறை அணுகுமுறையானது பின்பற்றப்பட்டுள்ளது. பழமொழிகள் மனித வாழ்வியலில் காலங்காலமாக பட்டுணர்ந்த பட்டறிவின் காரணமாக தோன்றியவையே பழமொழிகள். நாட்டுப்புற வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்றான பழமொழியை முதுமொழி என்று தொல்காப்பியமானது நமக்கு சுட்டுகிறது.
தொல்காப்பியத்தில் இத்தகைய பழமொழி என்பதற்கு மூதுரை, முதுமை, மொழிமை, முன்சொல், பழஞ்சொல், சொலவடை என்று வேறு பெயர்களும் காணப்படுகின்றன. நாட்டுப்புற மக்களுடைய ஆழ்ந்த அறிவை பழமொழிகள் பிரதிபலிக்கின்றன. மனித குலம் எத்தனை தொன்மையானதோ அந்த அளவுக்கு தொன்மை வாய்ந்தவை பழமொழிகள் என அகநானூறு இந்த பாடல் மூலம் விளக்குகிறது. பல்லோர் கூறிய பழமொழி எல்லாம் வாயே ஆகுதம் வாய்த்தமை தோழி என அகநானூறும், நீ அறிந்திலையோ நெடுமொழி அன்றே என சிலப்பதிகாரமும் கூறுகிறது. பண்டை உரைத்த பழமொழி மெய் கண்டேன் என பெருங்கதையும் பழமொழியினுடைய சிறப்பை நமக்கு தெளிவாக கூறுகின்றன. பழமொழிகளுடைய தனித்தன்மை. பழமொழிகை மக்களுடைய இலக்கியம் என கூறலாம். பழமொழிகளுக்கென சில தனித்தன்மைகளும் காணப்படுகின்றன. பொருளுடையதாக இருக்க வேண்டும், அளவில் சிறியதாக இருக்க வேண்டும், எளிதில் நினைவில் நிற்க வேண்டும், மக்களிடையே மிகவும் வழக்கில் காணப்படுவதாக இருக்க வேண்டும், நல்மதிப்பு உடையதாக இருக்க வேண்டும், மக்களின் பண்பாட்டை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும், மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் பழமொழிகள் வந்து அமைய வேண்டும். பழமொழிகளை பல்வேறு மனித சமூகத்தினரும் பயன்படுத்துகின்றனர். பல்வேறு இனக்குழு மக்களிடமும் பழமொழிகள் காணப்படுகின்றன. நாகரிகத்தில் முன்னேறிய மக்களிடமும் நாகரிகத்தில் முன்னேறாத மக்களிடமும் பழமொழிகளை பயன்படுத்துகின்றனர். சமுதாயத்தை பிரதிபலிக்கும் தன்மை மிக்க பழமொழிகள் ஒற்றுமை உணர்வு, பழக்க வழக்கம், திருமணம், துன்பம் போன்ற நிலைகளில் வகைப்படுத்தப்படுகின்றன. மனிதனின் அறியாமை என்னும் இருளிலிருந்து மீட்டெடுக்கும் கருவியாகவும் பழமொழிகள் செயல்படுகின்றன. மானிட விழுமியத்தின் பண்புகள். மனித விழுமியங்களில் முதன்மையானதும் அடிப்படையானதும் அன்பே ஆகும். மனித விழுமியங்கள் உள தூய்மை, சகிப்புத்தன்மை, அன்பு, உதவி செய்தல் என பல நிலைகளில் காணப்படுகின்றன. முதலாவதாக உள தூய்மை. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற என்கிறது குறள். அந்த வள்ளுவரின் வாக்கு மனதில் அழுக்கில்லாதிருத்தல் எல்லா அறங்களிலும் மேலானது. மனிதனுடைய உள்ளத்திலேயே அன்பு இருந்தால் கோபம், அதன் காரணமாக கொடுமையான சொற்களும் இடம்பெறும். ஆனால் அன்பு இருந்தால் இத்தகைய சொற்கள் இடம்பெறாது. அறம் என்பதற்கு ஈகை என்று பொருள் கொள்ளுமாறு ஈகை அறத்தினை சங்க இலக்கியங்கள் போற்றி உரைக்கின்றன. எவ்வித பயனும் கருதாது ஒருவருக்கு ஒரு பொருளை ஈதலே ஈகை அறமாகும். இதனை கலித்தொகையானது ஆற்றுதல் என்பதொன்று அறந்தவர் உதவுதல் என கலித்தொகையானது கூறுகிறது. ஈகை பயன் நோக்கி செய்வது பொருளை புதைத்தலன்றி வெறியவர்க்கு ஈதல் வேண்டும். ஈகையானது செல்வம் நிறைந்த இடத்தில் தோன்றும். வறுமை நிலை வந்தாலும் மற்றவருக்கு கொடுப்பதில் பொருள் குறையாது என்பதை சிறிய பொருள் கொடுத்து செய்த வினையால் பேரிய பொருள் கருதுவாரே என பழமொழி நானூறு ஈகை அறத்தின் சிறப்பினை பற்றி தெளிவாக கூறுகிறது. மனிதன் மனிதனாக வாழ பழமொழிகள் சிறந்த பங்காற்றுகின்றன என்றால் அது மிகையாகாது. ஆறுதல் கூற அமைந்த பழமொழிகளாக யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்றும், பழிக்கு பழி பற்றிய பழமொழிகளாக முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்றும், வருங்காலம் பற்றிய பழமொழிகளாக காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும், எறும்பு ஊற கல்லும் தேயும். இப்பழமொழிகள் நம்முடைய நேரடி வாழ்க்கை அனுபவத்தின் விளைவாக அறிவுரை கலைநயத்தோடு சொல்லப்படுகின்றன. பழமொழிகள் எல்லாம் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் விளங்குகிறது. மேலும் இல்லறம் குறித்த நெறிகளாக தமிழர் தம் பண்பாட்டு வாழ்க்கைக்கும் பண்பட்ட வாழ்க்கைக்கும் அடித்தளமாக திகழ்வது அக வாழ்க்கையே என்பதை சங்க பாக்கள் புலப்படுத்துகின்றன. அறநெறியில் இல்லறத்தில் வாழ வேண்டிய முறைப்படி வாழ்பவன் தெய்வத்துக்கு சமமாக கருதப்படுவான் என்று அகநானூறும், அறம் தவறாதிருத்தலையும் பொருளின் இன்றியமையாமையும் விளக்கி இல்லற விழுமியங்களை வெளிப்படுத்துகிறது. நாம் துன்பத்தில் வாடி வருந்தினாலும் கவலையில்லை என்று சொல்லிய மனதின் தூய்மையை உணர்த்தும் இல்லறம் விழுமியம் போற்றத்தக்கது. விழும் மிளை நல்லார் வெருள் பிணைபோல் நோக்கம் என்ற பழமொழி நானூறானது இல்லறம் பாழாவதற்கு காரணம் நல்ல வ மனைவி வாய்க்காமையே என பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது என பழமொழி நானூறு தெளிவாக கூறுகிறது. மேலும் நாணின்றி ஆகாது பெண்மை என பழமொழி தொடர் பெண்ணுக்கு அடக்கமும் நாணமும் வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. நட்சத்திர பழமொழிகள். இருபத்தேழு நட்சத்திரங்களில் இருபது நட்சத்திரங்களுக்குரிய பழமொழிகள் வழக்கில் உள்ளன. இதில் பெண்களுக்குரிய பழமொழிகள், ஆண்களுக்குரிய பழமொழிகள், ஆண் பெண் இரு பாலருக்கும் உரிய பழமொழிகள் என பழமொழிகள் பிரிக்கப்படுகின்றன. ஆண்களுக்குரிய பழமொழியாக அசுபதி அரசாழ்வான், பரணியான் தரணி ஆழ்வான், மகத்தில் பிறந்தவன் ஜெகத்தை ஆழ்வான் எனவும், ஆண் பெண் இருபாலருக்கும் உரிய பழமொழியாக அஸ்தம் அரசாளும், சுவாதியில் நல் முத்து உருவாகும், அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானையெல்லாம் தங்கம் எனவும் கூறப்படுகிறது. என்னுடைய ஆய்வின் முடிவுரையாக மானிட விழுமியத்தில் ஒன்றான பழமொழிகள் வாழ்க்கை பயன்பாட்டிற்கு உதவுவதால், நன்மை தீமைகளை சுட்டுவதால் நீதி களஞ்சியமாக திகழ்கின்றன. ஒவ்வொரு தனிமனித வாழ்வும் ஏதோ ஒரு நம்பிக்கையை மையமாக கொண்டே அமைகின்றது. அறிவியலில் வியத்தகு சாதனைகளை படைத்து கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் இவ்வேளையில் இத்தகு பழமொழிகளை நம்புகின்ற மக்களும் உள்ளன. பழமொழிகள் பல கால வெள்ளத்தில் கரைந்து போயிருக்கலாம். அச்செல்வங்களை பேணி கா பாதுகாப்பது மக்கள் கடமையாகும். பழமொழிகள் சிறு குழந்தைகள் ச சிறு குழந்தைகளையும் சமுதாய உறுப்பினராக உருவாக்க பயன்படுத்துகின்றனர். பழமொழிகள் வாழ்க்கையில் விரக்தியையும் வெறுப்புணர்ச்சியையும் ஏற்படுத்தாமல் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள செல்வதாக இருந்தால் வாழ்வு வளமானதாக அமையும். மேலும் என்னுடைய ஆய்வில் துணைநூற் பட்டியலாக கா. சக்திவேல் ஐயா எழுதிய நாட்டுப்புறவியல் ஒரு அறிமுகம், ரா. ஜெயபால் அவர்கள் எழுதிய அகநானூறு மூலமும் உரையும், ஆ. கா. பெருமாள் ஐயா எழு ஆ. கா. பெருமாள் மற்றும் சு. சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் எழுதிய குமரி நாட்டுப்புறவியல் என்ற புத்தகமும், தே. லூர்து ஐயா அவர்கள் எழுதிய தமிழ் பழமொழிகள் என்ற புத்தகமும், தே. லூர்து ஐயா அவர்கள் எழுதிய நாட்டார் வழக்காற்றுகளும் என்னுடைய ஆய்விற்கு இக்கட்டுரை எழுதுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த நூலாகும். என்னுடைய இந்த வாய்ப்பிற்கு உதவி புரிந்த தொன்மை தமிழுக்கு எனது நன்றியை கூறி எனது ஆய்வு கட்டுரையை இனிதே முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.